Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. வீட்டில் பிஸ்கட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை பேக் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, குவிக்காக செஞ்சிடலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து எந்த பிஸ்கட் வேணாலும் எடுத்துக்கலாம். அதிகமாக ஸ்வீட்னஸ் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கட் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் எனக்கு கிடைக்காததுனால நான் இன்றைக்கி நார்மல் மேரிகோல்டு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்ரஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே உடச்சி ஓரமாக இருக்கட்டும். ஸோ இன் பிட்வீன் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூடயே வந்து ஒரு ரெண்டு கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா சுகர் நல்லா மெல்ட் ஆகணும். அதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவு கொக்கோ பவுடர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னும் வந்து நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற பிஸ்கட்டில் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ அந்த கொக்கோ சிரப் ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாக்ஸோ இல்லை ஒரு ட்ரேயோ எடுத்து அதுக்குள்ளே வந்து இது எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வந்து நல்லா வந்து செட் ஆனதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து சாக்லேட் கனாச்சோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து dark chocolate or white chocolate or milk compound எது இருந்தாலும் மெல்ட் பண்ணி அது மேலே சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கொக்கோ பவுடர் வந்து மேலே டஸ்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. இது நல்லா செட் ஆகணும். ஸோ ரெஃப்ரிஜரேட் பண்ணும்போது தான் அது நல்லா செட் ஆகும். ஸோ இது செட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மேலே இன்னும் கொஞ்சம் வேணாலும் நீங்கள் வந்து சாக்லேட்டில் வந்து ஆட் பண்ணிவிட்டு கூட சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நார்மலாக எப்போதும் சாப்பிட்ற பிஸ்கட்டை விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா சில் பண்ணி சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.